ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் பற்றி மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் பேசுவதை கேட்போம்.
அது அவருடைய 60வது நாடகத்திற்கு எம்ஜிஆர் தலைமை தாங்கினார்கள். அன்று நாடகத்தை முழுக்க உட்கார்ந்து பார்த்தார்கள். நாங்கள் எல்லாரும் நினைத்துக் கொண்டிருந்தோம் எம்ஜிஆர் அவர்கள் வந்துவிட்டு உடனே போய்விடுவார் என்று. அவரிடத்திலே இருக்கும் அந்த சிறந்த பழக்கத்தை அன்றுதான் நான் கண்டேன். எந்த நாடகத்திற்கு வருவதாக ஒப்புக்கொண்டாலும், ஏன் எந்த கலை நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புக்கொண்டாலும் பாதியில் போகும் பழக்கம் அவரிடம் இல்லை என்பதை அன்றுதான் தெரிந்து கொண்டேன். இருந்து நாடகத்தை பார்த்துவிட்டு மேடைக்கு வந்து பேசியதோடு மட்டுமல்லாமல் எல்லா நடிகர்களையும் கலைஞர்களையும் அழைத்து தனிப்பட்ட முறையிலே பாராட்டி விட்டு சென்றார்.
நீங்கள் மக்கள் திலகத்தை எத்தனை முறை சந்தித்தீர்கள்?
ஒன்றா இரண்டா, குறைந்தபட்சம் ஒரு 50க்கு மேல் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விவசாயி படத்தில் நான் அவர்
கடவுள்.